கைஸ், எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம வந்து லாங் ரைடு போய் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் ஆகிடுச்சி. ஸோ வந்து அடுத்தது நம்ம லாங் ரைடு போகிறதா சொல்லியிருந்தேன். ஸோ வந்து நம்மளுக்கு அஞ்சாந்தேதி வரைக்கும் நம்மளுக்கு கொஞ்சம் ஃப்ரீ தான். நம்ம வந்து இந்த டயத்தை நம்ம யூஸ் பண்ணி நம்ம வந்து லாங் ரைடு போக போகிறோம். ஸோ அது அது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கொல்லிமலை தான் போக போகிறோம். அதுக்கு வந்து நம்ம கிட்டத்தட்ட ப்ரிப்பேர் ஆகிடுச்சி. பாருங்கள் எப்படி நம்ம ப்ரிப்பேர் ஆகிருக்கோம் அப்படின்னு. ரைடுக்கு தேவையான ஜாமான் எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சாச்சு. பாருங்க, நம்மளுக்கு வந்து ட்ரெக்கிங் பேக்கு பேக்கு வந்து ரெடி ஆகிடுச்சி. ஸோ அதுக்கப்புறம் நம்மளுக்கு குக்கிங் செட்டு, அங்கே போயிட்டு நம்ம சமைச்சு சாப்பிட்றதுக்கு குக்கிங் பாத்திரம், அப்புறம் வந்து கேஸ் சிலிண்டர் ரெண்டு எடுத்திருக்கேன், சின்னது ஒன்று பெருசு ஒன்று. அப்புறம் வந்து கேம்பிங் ஸ்டவ்வு, அப்புறம் லைட்டு, அப்புறம் ஒரு குட்டி ஃபேனு, அப்புறம் வந்து நம்ம ரைடிங் கியர்ஸ், ஜாக்கெட்டு. ஸோ கடைசியாக நம்ம அந்த ஜாக்கெட்டை யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு ரைடு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ அப்புறம் வந்து எல்போக்கு, அப்புறம் வந்து நீ ஜாயிண்ட்டுக்கு, அப்புறம் நம்ம ஹே ஹேண்ட் க்ளவுஸ் ரெடி ஆயிடுச்சு. ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பீக்கர் எடுத்திருக்கேன், ப்ளூடூத் ஸ்பீக்கர். அதுக்கப்புறம் ஃபஸ்ட் எய்ட் கிட்டு, ஏன்னா ஏதாவது காயப்பட்டுருச்சுன்னு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு அத்தியாவசியம் தான். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கேமரா கோப்ரோ எடுத்தாச்சு. அப்புறம் ஒரு ட்ரைபேட், அப்புறம் பேட்ரிஸ் இருக்குது, அப்புறம் நம்ம ஹெல்மெட்டு. கிட்டத்தட்ட நம்ம ரைடுக்கு தேவையான எல்லாமே நம்ம ரிப்பேர் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ரைடுக்கு எல்லாத்தையும் கிட்டத்தட்ட எடுத்து வச்சாச்சு. நம்ம ரைடிங் ஜாக்கெட்லேருந்து குக்கிங் செட்டு எல்லாமே ஃபஸ்ட் எய்டு வரைக்கும் நம்ம வந்து எடுத்து வச்சாச்சு. ஸோ அடுத்தது நம்ம கேம்பிங் டென்ட்டு தான் நம்ம எடுத்து வைக்கல. அடுத்தது நம்ம டென்ட்டை தான் எடுத்து வைக்கணும். ஏன்னா அன்றைக்கி போத்தது அப்படியே போட்டு வச்சிட்டேன். அது போன வீடியோவில் கூட நம்ம காட்டியிருப்பேன், ஜாக்கெட்டு நம்மளோட டென்ட்லாம் எந்த நிலமையில இருக்குது அப்படின்ட்டு. பைக்கை வந்து நம்ம வேறு பைக் மாற்றியாச்சு. ஏன்னா அந்த பைக்கில் வந்து நம்ம இன்சூர் பண்ணல அப்படின்றனால அந்த பைக்கை நம்ம எடுக்கலை. அதில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ வந்து இப்போ அண்ணன் வண்டியை தான் நம்ம வந்து வாங்கியிருக்கோம். ஷைனு கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்ட்டு வாங்கியிருக்கேன். இப்போ வந்து நம்ம அடுத்து டென்ட்டை எடுத்து வைப்போம். டென்ட்டு எந்த நிலமையில இருக்குதுன்னு ஏற்கனவே காட்டியிருப்பேன். வாங்க போய் அதை பார்க்கலாம். டென்ட்டு வந்து இந்த இருக்குது, பார்த்தீங்கனாலே தெரியும் எப்படி எடுத்து இப்படி போட்டிருக்கேன். இன்னும் பேக் பண்ணவே இல்லை நம்ம. ஸோ அடுத்தது நம்ம திங்ஸு இதெல்லாம் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த டெக் டென்ட்டில் வந்து இந்த ஸ்டிக்கு ஏற்கனவே உடஞ்சிருக்குன்னு ஏற்கனவே காட்டியிருப்பேன். அது வந்து கிட்டத்தட்ட கொரடா யூஸ் பண்ணி அதை எடுத்துட்டேன் ஒரு பக்கம். அதனால் ஒரு ஸ்டிக் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு இன்ச்சு இந்த அளவுக்கு நம்மளுக்கு கம்மியாக இருக்கும். இன்னும் அசம்பிள் பண்ணி பார்க்கல, நானும் அப்படியே அலட்சியமாக விட்டேன். ஆனால் கரெக்டாக இருக்கும். ஓகே, இது நம்மளுக்கு இருக்குது. அப்புறம் வந்து இது மேலே போடுற கூரை. அப்புறம் வந்து பேஸ் எந்த பக்கம் இருக்குது? ஓகே, டென்ட்டு இங்கே இருக்குது.
வாங்க இதை பேக் பண்ணி வச்சிடலாம். ஸோ ஒரு வழியெல்லாம் நம்ம வந்து டென்ட்டை மடித்து வச்சாச்சு. அது வந்து டென்ட்டு, இது அது மேலே போடுற கூரை, அது பேக்கில் வச்சிடலாம். அந்த ஸ்டிக்கு அந்த இருக்குது. ஓகே, டென்ட்டை நம்ம பேக் பண்ணி வச்சாச்சு அதோட கவரில். வாங்க அதை வந்து நம்ம அந்த ரூமில் வச்சிடலாம். நம்ம வந்து டென்ட்டை பேக் பண்ணி எடுத்து வந்தாச்சு. ஸோ அதை இங்கே வச்சிடலாம். ஓகே, கிட்டத்தட்ட நம்ம ரைடுக்கு தேவையான எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சாச்சு. ஸோ நாளைக்கு நம்ம வந்து ரைடுக்கு போக போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வர ரைட்லாம் வேறு லெவலில் ஃபன்னாகவும் வெறித்தனமாகவும் இருக்கும். ஓகே எம்சி பாய்ஸ், அடுத்த வீடியோவில் நம்ம வந்து போவோம். நம்ம வந்து கொல்லி ஹில்ஸ் தான் போக போகிறோம். மறக்காமல் பாருங்கள். Thank you, bye.